இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு விடாத மழை, அதனால எல்லாருக்கும் சளி, காய்ச்சல், இருமல்னு எல்லாருக்கும் வந்திருக்குது. நம்ம வீட்டில் அஞ்சு பேர்த்துக்கு சளி காய்ச்சல் இருக்குது. அதனால இன்னைக்கு சுக்கு காப்பி வைக்க போகிறேன். சுக்கு மல்லி காப்பி. அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லட்டா? இது சுக்கு கருப்பட்டி ஒரு கப்பு. இதில் வந்து மல்லி, வரமல்லி. இதில் வந்து சுக்கு கொஞ்சம் காரமாகவே தூக்கலாக இருக்கட்டுன்னு. இதில் அதிமதுர பொடி, திப்பிலி கிடைக்கல. திப்பிலி கிடச்சுன்னா அதுவும் கொஞ்சம் வறுத்து போட்டு அரைச்சா கொஞ்சம் உடம்பு வலி சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். இது அடுப்பு பற்ற வைக்கிறேன். வந்துருச்சு. இந்த வரமல்லி போடுறேன். இதை இப்போ வறுத்துக்கணும். வச்சுட்டு சுக்கு வறுத்துட்டோம். நான் அதை சுக்கு தட்டி போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றணும். இது 1.5 ஸ்பூன் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். இதில் சுக்கு கருப்பட்டியை போடுறேன், இப்படி போடுறேன். அதே மாதிரி கிழங்கா இருந்தால் வறுத்து போடலாம். இது பொடியாக இருந்தது.
என்ன மாதிரி பண்ணுறாங்க?
பொடி அரைச்சாச்சு. இதை பாருங்க, நல்லா இவ்வளோ பவுட்ரு போடுறேன். சுக்கு காப்பி வடிகட்டுறோம். சுக்கு காப்பி ரெடி. நல்லா அந்த குளிருக்கு மழைக்கு இந்த மாதிரி சுக்கு காப்பி வச்சு குடித்தா சளியும் தொண்டை கரகரப்பு எல்லாம் போய் நல்லா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சுக்கு காப்பி வச்சு எப்பவுமே குடிக்கலாம். காலையிலும் குடிக்கலாம், சாயந்தரம் குடிக்கலாம். தொண்டைக்கு வந்து சுருக்குன்னு இதமாக இருக்கும். இந்த சளி கட்டாது, கொஞ்சம் நல்லா உடல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி சுக்கு காப்பி வச்சு நீங்களும் குடிங்க. அம்மாச்சி குடிக்க போகிறேன், நீங்களும் குடிங்க. வாங்க குடிக்கலாம். நல்லா காரசாரமாக சுக்குன்னு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
பாய்.